அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் முசிறிக்கு அடுத்தாப்புல இருக்கிற தொட்டியம் தொட்டியம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிளிஞ்சநத்தம் அப்படின்றதான கிராமத்தில் இரநூறு அடி மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஃபுல் ஃபோர்ஸான டெலிவரி. ஒரு அஞ்சு H P solar water pump system மூலமாக அந்த இடத்துல ஏ டு செட் ஒரு ஃபுல் செட்டப் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தாலே போதும், உங்கள் போருக்குள்ளே இறக்குற மோட்டார் பைப்பு கேபிளில் இருந்து போர் ஃபிட்டிங்ஸு, சோலார் பேனலு, ஸ்ட்ரக்சர், இடிதாங்கி, கண்ட்ரோலர் எல்லாமே எங்களோட ஸ்கோப்பில் சைட்டுக்கு மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்து ஒரே நாள் தினத்தில் எங்களோட கம்ப்ளீட் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்து தண்ணி எடுத்து கொடுக்குறோம். உங்கள் விவசாயத்தில் நீங்கள் போர் போட்டுட்டு நேரடியாக நீங்கள் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த அளவுக்கான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உடனடியாக உங்கள் இடத்துல தண்ணி கிடைக்கிறதுக்கான ஒரு சூரிய ஒளி எனர்ஜியை பயன்படுத்துகிறதான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்துடனும் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய நிலத்துலையும் இது போல் சோலார் பம்பு செட் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக கஸ்டமர் தரப்பில் இந்த திருச்சி தொட்டியம் இந்த கிளிஞ்சநத்தம் விவசாயி சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
நான் கேடெக்கு சோலார் வந்து யூடியூப்பில் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்து அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். நம்மளது போர் ஓட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்கள காண்டாக்ட் பண்ணி இடத்த வந்து பார்த்தாங்க. ஒரு வாரத்துலேயே எங்களுக்கு வந்து நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துட்டாங்க. தண்ணி ரெண்டரை இன்ச்சு டெலி ரெண்டரை இன்ச்சு தண்ணி டெலிவரி கொடுக்குது. அஞ்சு ஹெச்பி இறக்கியிருக்கிறேன். வேறு யாரும் விவசாயிங்க யாரும் போடுறவங்க இருந்துச்சுன்னா நம்பர் காண்டாக்ட் பண்ணி அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. வேலை நல்லாயிருக்கு. தெளிவாக எங்களுக்கு முடித்து கொடுத்துட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணி நல்லாயிருக்கு. இது வந்து திருச்சி மாவட்டங்க, தொட்டியம் தொட்டியம் வட்டம். கரண்டு வசதி வந்து எங்களுக்கு கிடைக்கல. அதனால் நாங்கள் சோலார் தொடர்பு கொண்டு கேடெக்லேருந்து நாங்கள் போட்டுக்கிட்டோம். எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாயிருக்கு எங்களுக்கு.